மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்காமல் அல்வா கொடுத்து அனுப்பியுள்ளார்கள் என தர்மபுரியில் நடைபெற்ற தமிழ்நாடு தலைகுனியாத பொதுக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் எம் எல் ஏ எழிலரசன் பேசியுள்ளார். தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக சார்பில் தமிழ்நாடு தலைகுனியாது பொதுக்கூட்டங்கள் நடத்தி மக்களிடம் மத்திய அரசு செய்து வரும் துரோகங்கள் மற்றும் இழைக்கும் அநீதிகள் குறித்து பொதுக்கூட்டங்கள் நடத்தி தெரியப்படுத்த வேண்டும் என திமுக தலைவர் M K Stalin அறிவுறுத்தியிருந்தார். அதன் அடிப்படையில் தருமபுரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வள்ளாளர் திடலில் கிழக்கு மாவட்ட செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் மணி தலைமையில் தமிழ்நாடு தலைகுனியாது என்ற மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக திமுக கொள்கை பரப்பு செயலாளரும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான எழிலரசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பேர் மகளிர் உரிமை தொகை பெறுகிறார்கள். அதில் அனைத்து கட்சியினரும் இருந்து வருகின்றனர் என்றும், கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான உதவித் தொகையால் மூன்று கோடிக்கு மேல் பயனடைந்து வருகின்றனர் என்றும் தெரிவித்தார். தமிழகத்தில் உள்ள ஆறு கோடி வாக்காளர்களில் மூன்று கோடி வாக்காளர்கள் திமுகவிற்கு வாக்களிக்க தயாராக உள்ளனர் என்றும், திமுக மீண்டும் அமைக்கப் போகும் ஆட்சியில் தமிழக மக்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு ஆட்சியை கொடுத்து நல்ல திட்டங்களை நிறைவேற்றுவோம் எனவும் எம் எல் ஏ எழிலரசன் தெரிவித்தார்.
ரெண்டு கோடி பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு கோடி இந்த ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் இருப்பாங்களா? இல்லைங்க. அது அதிமுகவில் இருக்கலாம், பாமகவில் இருக்கலாம், பாஜகவில் இருக்கலாம், எந்த கட்சியிலையும் இருக்கலாம். ஆனாலும் கூட அவங்க எல்லாம் இதில் திட்டத்தில் வாங்குறவங்களாம் ஓட்டு போறதா இருக்காங்க. அடப்பாவிகளா, அப்ப எவ்வளோடா ஓட்டு விழும் திமுகவுக்கு? மூணு கோடி பேருக்கு மேலான ஓட்டுக்களை ஆறு கோடி வாக்குகளில் மூணு கோடி வாக்குகளை பெறக்கூடிய நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்று சொன்ன பொழுது கதிகலங்கி போகிறார். மகளிர் உரிமை திட்டம் ஆயிரம் ரூபாய் தருவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று சதி திட்டம் செய்வதற்காகவே ஒன்றிய பாஜக அரசு எடுத்திருக்கக்கூடிய முயற்சி என்று பார்க்கிறார் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். பார்த்தார், ஒரே பால்ல ஆறு சிக்ஸ், ஒரு பால்ல ஒரு சிக்ஸ் தான் அடிக்க முடியும், ஒரு பால்ல ஒரு சிக்ஸ் தான் அடிக்க முடியும். ஆனால் எங்கள் முதலமைச்சர், மன்னிக்கவும் நம்மளுடைய முதலமைச்சர் ஒரே பால்ல ஆறு சிக்ஸ் அடிறாங்க அடிச்சார். எப்படி அடிக்க முடியும்? நெட் பிராக்டிஸ்ல அடிக்க முடியும். அடிச்ச பால் திருப்பி வந்தது, திருப்பி அடிக்கிறார். அடிச்ச பால் வருது, திருப்பி அடிக்கிறார். அடிச்ச பால் வருது, திருப்பி அடிக்கிறாரு. பவுலர் கைக்கா பால் போலையா, நெட்ல இருந்து நேரா வந்துனே இருக்கு, அடிச்சுனே இருக்கும். திருப்பி திருப்பி அடிக்க அடிக்க திணறி போயிருக்கிறது பாஜகவும் பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களும். அல்வா எதுவுமே வரல, அல்வா வந்துதா? ஒருத்தவங்க நாமன்னு காட்டுறாங்க, இப்படியா நாமன்றாங்க.
ஆ இப்ப கொண்டு வந்திருக்கிறார் நம்ம மணி அவர்கள் அல்வாவை கொண்டு வந்திருக்கார். எங்க இருந்து? நம்ம நிர்மலா சீதாராமன் மாமி, பட்டு மாமி, காஞ்சிபுரம் பட்டு புடவை அணிந்து கொண்டு வந்திருக்கிறார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். இப்பொழுது பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கிறார். அடிப்பாவியே, தமிழ்நாடுன்னு பெயர் கிடையாது, வள்ளுவருடைய திருக்குறள் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டமும் கிடையாது, எதுவுமே தரமாட்டேன்னு சொல்லிவிட்டு மாமி கிட்ட கேட்கறாங்க. மாமினா யார் தெரியுமா? டிவியில பார்த்துருக்கீங்களா? பார்த்தது இல்லையா? நிர்மலா சீதாராமன் நம்ம நிம்மி மாமி, நிம்மி மாமி கிட்ட கேட்கறாங்க. நிம்மி மாமி நிம்மி மாமி இவர் தான் கேட்டாரா தெரியல, வேற யார் கேட்டாங்கன்னு தெரியல. வெங்காய விலை ஏறிச்சு, பூண்டு விலை ஏறிச்சு, காய்கறி விலையெல்லாம் ஏறிச்சு, இதெல்லாம் நியாயமோன்னு கேட்குறாங்க. மாமி சொல்றா, என்ன சொல்றாங்கன்னா, நேக்கு பழக்கம் இல்லை, நேக்கு வெங்காயம் சாப்பிட்ற பழக்கம் இல்லை, பூண்டு சாப்பிட்ற பழக்கம் இல்லை, நோக்கு பழக்கம்னா நான் என்ன பண்றதுன்னு சொல்றாங்க. பூண்டு சாப்பிட மாட்டாளாம், வெங்காயம் சாப்பிட மாட்டாளாம், அவங்க ஒன்லி அல்வா தான் சாப்பிடுவாங்களாம், கிண்டி கிண்டி அல்வாவை நமக்கு மட்டும் தான் கொடுப்பாங்களாம்.